கோவை மாநகர மாவட்ட மகளிரணி தலைவர் ஜெயஸ்ரீ புனத் பேசுகிறோம். இப்போ சமீபத்தில் 2 நாளுக்கு முன்னாடி காஷ்மீரில் நடந்த சம்பவத்திலேருந்து இன்னும் நாங்கள் மீண்டு வரல. நாங்கன்ட்டெல்லாம் அனைவருமே அந்த ஒரு ஆழ்ந்த துக்கத்திலும் தான் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சமயத்தில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட டாக்டர் சுந்தரவல்லி அப்படின்றவங்க வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவு வந்து எவ்வளோ தூரம் மன வலிமை கொடுக்கறது அப்படின்றது வந்து இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்ணுறோம். ஏன்னா வந்து நம்ம நாட்டை காக்கிறதும் நம்ம இன்றைக்கி சுதந்திரமாக இன்றைக்கி வந்து நம்ம நடந்து இருக்கிறோம் அப்படின்றது இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு நமக்கு இராணுவம் தான். அந்த இராணுவ அதிகாரிகளையும் இராணுவத்தையும் மிக கொச்சையாக பேசி பதிவிட்டிருக்காங்க. அது போக இதுக்கு வந்து முக்கியமாக வந்து இது நடக்கிறது இந்த இதுக்கெல்லாம் காரணம் பாஜக தான் அப்படின்றது வந்து பதிவு போட்டிருக்காங்க. ஸோ இதை ரெண்டுமே வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு லேடி தானே அவங்க, அவங்களும் ஒரு பெண் தானே. அவங்க இன்னைக்கு வந்து சுதந்திரமாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து எதனாலன்னு அவங்க யோசிச்சா தெரியாதான்? ஒரு பெண்ணாக இருந்துட்டு இந்த மாதிரி பதிவெல்லாம் போடலாமா? ஒரு இந்தியாக்கே வந்து இதுவரை ஒரு கடுமையான ஒரு துரோகமான ஒரு செயல் தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து வேதனை கூடிய ஒரு விஷயத்தை வந்து பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவை வந்து அவங்க வந்து அந்த எக்ஸ் தளத்திலேருந்து நீக்கணும், அவங்களுக்கு அது தகுந்த ஒரு தண்டனை வந்து கொடுக்கணும். அதுக்காக வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து கமிஷனர் அலுவலகத்தில் வந்திருக்கிறோம். நியாயத்தை நாங்கள் நாடி இருக்கிறோம். கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டு இந்த எக்ஸ் தளத்தில் இந்த மாதிரி பதிவுகள் போடக்கூடாது. ஒரு பெண்ணாக இருந்து இது போட்டது வந்து மிகப்பெரிய தவறு என்றது நாங்கள் கோவை மாநகர மாவட்ட மகளிரின் சார்பாக நாங்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம்.
இப்போ கோவையில் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்களா, இல்லை தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்ட தலைநகரங்களும் கொடுத்தாங்க?
இல்லை, tamilnadu முழுதும் இன்னைக்கு கொடுக்குறாங்க. மாநிலம் tamilnadu முழுவதும் இன்னைக்கு கொடுத்துட்ருக்காங்க, எல்லாரும் கொடுத்துருப்பாங்க.
அவங்க வந்து
கோவையில் ஒரு இடத்துல மட்டும் தானா?
கோவை
ஆளுங்கட்சியுடைய ஒரு கூட்டணியில் இருக்கிறவங்க. ஸோ இதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது தலைமை என்ன பார்த்து முடிவு பண்ணதும் அது தகுந்த மாதிரி
கமிஷனர் என்ன சொல்லியிருக்காரு?
இதுங்க
கமிஷனர் என்ன சொல்லியிருக்காரு?
கொடுத்துருக்குறவங்க பரிந்துரைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
நீ நம்மளால பார்த்துக்க பார்த்துக்க. நான் அது உன்ன மாதிரிலாம் கிடையாது.
தெரியாதா?
போதுமா?
அவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியாக
அவங்க டேபிள் வச்சுருக்கீங்க.
இன்னும் கொஞ்சம் வேணாம், இன்னும் ஃபுல்லாக வந்துருங்க.
ரொம்ப எடுத்தீங்கன்னா மக்கள் மன்றத்தில் அடங்கி போயிடும்.
மக்கள் மன்றத்தில்.
இருந்தாருன்னா எங்களுக்குள்ளே எடுத்து
அப்படியே.
சபரிஜி நலமா? காப்பி ஆட்டம் காப்பி பதட்டப்படாதீங்க அப்படின்ற
யாரா பேசுறவங்கள இருந்தா பேசுறவங்கள இருந்தா.
என்னடா? ஆமா, ஹலோ. அவர் பயிற்சியில் இருக்கார். அவர் பயிற்சியில் உள்ளார். அவர் பயிற்சியில் உள்ளார்.
ஏன்னா ஒரு தாயா ஒரு பெண்ணா எனக்குள்ள இப்ப கிடைக்கணும் கவர்மெண்ட்ல.
காஷ்மீரில் தாக்குதலுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? பதிலடி என்னமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?